உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். தமிழ்நாடு அரசின் நியாய விலைக் கடைகளில் இந்தோனேசிய, மலேசிய பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய்களை மானிய விலையில் வழங்கக் கோரி திருப்பூரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்ட கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இந்தியா விவசாய நாடு, விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பு. ஆனால் எழுபத்தி இரண்டு சதவிகித எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதியாகும் அவலம். உள்நாட்டு எண்ணெய் வித்துக்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படும் கொடுமை. உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களான தேங்காய், நிலக்கடலை, எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளுக்கு ஊக்குவிப்பு செய்யாமல், மானியம் வழங்காமல் இந்தோனேசிய, மலேசிய பாமாயிலை லிட்டர் ரூபாய் நூறுக்கு தமிழ்நாடு அரசு வாங்கி திமுக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் அறுபத்து ஆறாவது வாக்குறுதியாக தேங்காய் எண்ணெய் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு விற்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்திருக்கிறது. மேலும் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கும் பாமாயிலை தடை செய்து நன்மை விளைவிக்கும் உள்நாட்டு எண்ணெய்களை விற்பனை செய்ய வேண்டும் என்கிற இந்த கோரிக்கை கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள தென்னை விவசாயிகளாலும் விவசாய சங்கங்களாலும் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ரூபாய் இருபதுக்கு விற்பனையை கொண்டிருந்த தேங்காய் தற்போது ரூபாய் பத்துக்கு மட்டுமே விற்பனையாவதால் தமிழ்நாட்டின் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உள்ள இருபது லட்சம் தென்னை விவசாயிகள் மிக கடுமையாக நஷ்டத்தில் உள்ளார்கள். நிலக்கடலை விவசாயிகள் பறிக்கும் கூலி கூட கிடைக்காமல் கடும் நஷ்டத்தில் உள்ளார்கள். பிரதமர் மோடி அவர்கள் தனது நண்பர் அதானி பாமாயிலை இறக்குமதி செய்து இந்தியாவில் குறைந்த விலையில் விற்பனை செய்து பல லட்சம் கோடிகளை குவிப்பதற்காக பாமாயிலுக்கு எதிரான இறக்குமதி வரியை ரத்து செய்து இந்தியாவின் ஒரு கோடியே பத்து லட்சம் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பறித்துள்ளார். மத்திய மாநில அரசுகளின் செயலால் இனியும் பொறுத்திருந்தால் நாம் அகதிகளாக வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை. எனவே தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நமக்கு அளித்த வாக்குறுதியும் நமது கோரிக்கையையும் நிறைவேற்ற கோரி தொடர்ச்சியாக அமைச்சர் பெருமக்களிடமும் அதிகாரிகளிடமும் சந்தித்து வலியுறுத்தி கொண்டும் போராட்டங்களை நடத்தினாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாதவர்களை நிறைவேற்ற கோரி இன்று பதினேழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கோரிக்கை பேரணியில் கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். சங்கத்தின் சட்ட விழிப்புணர்வு அணி மாநில செயலாளர் சதீஷ் அவர்கள் வரவேற்புரை ஆற்ற பேரணியை சங்கத்தின் மாநில தலைவர் ரா சண்முகசுந்தரம் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க, சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சு முத்துவிஸ்வநாதன் அவர்கள் சிறப்புரையாற்ற, சங்கத்தின் தென்னை விவசாயிகள் அணியின் மாநில செயலாளர் வேலு மந்தராச்சலம் அவர்கள் கோரிக்கை விளக்க உரையாற்ற, கோரிக்கை பேரணியை வாழ்த்தி இந்திய உழவர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் நல்லா கவுண்டர் அவர்களும், கேரள விவசாய சங்கங்கள் தலைவர் பி டி ஜான் அவர்களும், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நல மாநில தலைவர் கே ஏ சுப்பிரமணியம் அவர்களும், தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஊட்டி செல்வராஜ் அவர்களும், தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இமயம் சரவணன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினார்கள்.
இன்றைய பேரணியில் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் அரசேந்திரன், மாநில துணை பொதுச்செயலாளர் சிவ ரா பார்த்தசாரதி, மாநில அமைப்புச் செயலாளர் தே பிரபாகரன், மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார், கூட்டுறவு அணி மாநில ஒருங்கிணைப்பாளர் குப்புசாமி, இனாம் விவசாயிகள் இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ப கருணாமூர்த்தி, வேளாண் தொழில் முனைவோர் மன்றத்தின் மாநில செயலாளர் ஐந்துணை வேலுசாமி, கரும்பு விவசாயிகள் அணியின் மாநில செயலாளர் விழுப்புரம் சக்திவேல், பட்டுக்கூடு விவசாயிகள் அணி மாநில செயலாளர் சுரேஷ், சங்கத்தின் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் செஞ்சி ரமேஷ், சங்கத்தின் கோவை வடக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முத்துசாமி, கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் பஞ்சலிங்கம் மற்றும் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஏ பி டி மகாலிங்கம், திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அத்திக்கடவு நவீன், ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் பெரு நடராஜன், ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் சண்முகசுந்தரம் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. பல்லடம் சாலை லட்சுமி திருமண மண்டபத்தின் முன்பு தொடங்கிய பேரணி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு பெருந்திரளாக நடைபெற்று முடிந்தது. பிஏபி பாசன சபை தலைவர்கள் தமிழ்நாடு எலக்ட்ரிக்கல்ஸ் பாலு, இடையப்பட்டி விஸ்வநாதன், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் திருப்பூர் மாநகர செயலாளர் கோகுல் ரவி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். திருப்பூர் தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் வரதராஜன், திருப்பூர் மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் செல்வராஜ், திருப்பூர் வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் பெருமநல்லூர் முத்து, திருப்பூர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் மூலனூர் லிங்குசாமி ஆகியோர் பேரணியை நிறைவு செய்து வைத்தனர். மடத்துக்குளம் தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், இளஞ்சாரல் தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஆகியவற்றிலிருந்தும் தென்னை விவசாயிகள் கலந்து கொண்டனர். பேரணிக்கான ஏற்பாடுகளை திருப்பூர் மாநகர செயலாளர் ரமேஷ், திருப்பூர் மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் பரமசிவம், திருப்பூர் மாநகர பொருளாளர் கந்தசாமி, மாநகர இளைஞரணி செயலாளர் இனியன், உழவர் போராளி ரங்கநாதன், பல்லடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார் உள்ளிட்ட குழுவினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சங்கத்தின் மகளிர் அணியினர் கிருஷ்ணவேணி, நீலாவதி, வஞ்சிக்கொடி, ஹேமலதா வாசு, கலைச்செல்வி, சாந்தி, உஷா, வித்யா, சரண்யா, கருணையம்மாள், பங்கஜம், சித்ரா, வர்ஷா உள்ளிட்ட மகளிர் அணியினர் முதல் வரிசையில் கோரிக்கை பதாகைகளை ஏந்தி கோரிக்கை முழக்கம் இட்டு வந்தனர். மேலும் சங்கத்தின் இளைஞர் அணியினர், தென்னை விவசாயிகள் அணி, இனாம் நில விவசாயிகள் ஆகியோருடன் சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், உழவர் பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.